அனைவருக்கும் வணக்கம். எப்போதோடு இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக hi brother I am waiting அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசையாக வந்து உட்காந்துருக்கிறேன் என் மக்கள்கிட்ட, நம் உறவுகள்கிட்ட. இங்கே அண்ணன் சீமான் வந்து எப்படி எல்லாரையும் கதற வச்சிருக்கிறாரு, அது மூலியமாக என்ன நடக்க போகுது, நாம் தமிழர் கட்சி ஒரு ஜெட்டு வேகத்தில் மிக பெருசாக வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராக நான் பார்த்த பார்வையில் இங்கே பல பேரை கதற விட்டதுலேருந்து நான் வந்து எடுத்து சொல்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேங்க. இதில் வந்து நம்ம உறவுகள், நம்ம தம்பிகள் முழுமையாக இதை வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இப்போ நம்ம வந்து நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் சென்னையில் விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அது ஆர்எஸ்எஸோட அமைப்பு அப்படின்றாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு கூப்பிட்டுச்சு. எதுக்கு கூப்பிட்டுச்சு? வாங்க கூட்டணி வைப்போம், எதையாவது கொள்ளையடிப்போம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிடல. அப்படி கூப்பிட்டா போகிறதுக்கு நம்ம அண்ணன் திராவிட அந்த கூட்டணியில் உள்ள அவங்க மாதிரியும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அப்போ எதுக்கு கூப்பிட்டுச்சு? பாரதி கண்ட வந்தே மாதரம், சுதந்திர தாகம் எவன் உனக்கெல்லாம் இருக்கோ அவனெல்லாம் சுதந்திர தாகத்துக்காக போராடினவன், அதுக்காக பேசினவன், அதுக்காக வாழ்ந்தவன், அவன் பக்கத்தில் யாராக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் போய் நிற்பான். அது போல் ஒரு கூட்டத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களை அந்த அமைப்பு வந்து கூப்பிட்டுருக்கு. அதுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று போயிருக்கிறாங்க. போய் பேசின பேச்சு நான் வெகு நாட்களுக்கு பிறகு அதிகமாக அண்ணன் சீமானை வந்து திரும்ப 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 அந்த பேசின பேச்சை வந்து நான் கேட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேசுனது தான், அதை நேற்று பேசுனது தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்கேன். இப்போ நான் வரத்துக்கு அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி மேற்கொண்டு அதை கேட்டுட்டு இருந்தேன். திருப்பி திருப்பி அதுதான் வேலையாகவே இருக்குது. வேறு எந்த வேலையை பார்த்தாலும் அதை நம்ம கேட்குறோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மண்ணில் இந்த இதுக்கப்புறம் பிறக்க பிறக்க குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்கலேருந்து வயதான முதியவர்கள் வரைக்கும் கேட்டு தெரிஞ்சு அறிஞ்சிக்க வேண்டிய அந்த பேச்சு அது. இப்போ நான்லாம் வந்து பாரதி தாண்டா என்னெல்லாம் கெடுத்துட்டான், பாதி எங்கள் அண்ணன் கெடுத்தான், பாதி பாரதி கெடுத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பல பேரை வந்து வைக்கிறதில்ல. இவங்கெல்லாம் சொல்லுவோம். ஏன்னா இப்போ நமக்கெல்லாம் ஒரு பேர் உண்டு இல்லை, பொழைக்க தெரியாதவங்க கூட்டணி வச்சு எங்கேயாவது ஒரு நாலு சீட்டை வாங்கிட்டு போய் பொழைப்பாங்களா, அதை விட்டுட்டு சும்மா நின்று கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் ஒரு பேர்லாம் இருக்குல்ல. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவர்கள் ஜாலியாக விசில் அடித்து விசில் அடித்தாங்க குஞ்சியா. இங்கேருந்து தற்கூரிகள் மேற்கொண்டு அவர்கள் ஜாலியாக இருக்கிறதுக்கு, படம் பார்க்குறதுக்கு, நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி ஒன்று உருவாக்கி அண்ணன் சீமான் வந்து அந்த ஒரு தமிழ் தேசிய படையை உருவாக்குனதுக்கு அப்புறம் தமிழ் மண்ணில் எந்தவித ஒரு அக்கிரமங்கள் நடந்தாலும் சரி, அநியாயங்கள் நடந்தாலும் சரி, அதை தடுக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குடான்னு சொல்லி பல பேருக்கு வயிற்றுல பீதியை கிளப்புன ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை உண்டு பண்ணது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் நம்ம தம்பிகளும் தான். இது தெரியாத சில பேர் என்ன செய்கிறான், இவங்க என்னமோ புரட்சி செய்கிறதுக்காக வந்தது மாதிரியும் அண்ணன் சீமானும் நம்மளும் ஏதோ எங்கேயோ வந்து விசில் அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு நாளைக்கு ஒரு கட்சிக்கு போய் என்ன ஏதுன்னே தெரியாமல் அங்கே போய் நம்ம வந்து பனையூரில் போய் கை கட்டி நின்ன மாதிரியும், இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தோம்னா இதாக இருக்குது. இப்போ நான் வரத்துக்கு முன்னாடி பார்க்குறேன், நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு சேனல். ஏங்க, நான் ஒரு பத்திரிகையாளருங்க, நான் ஒரு ஊடகவியலாளர். சொல்ல போனால் எல்லா ஊடகமும் நம்ம வச்சுருக்கிறோம். அதில் உட்காந்து நம்ம வந்து பேசுகிறோம்னா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு நான் பேரை தான் சொல்கிறேன், நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோரில் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அதில் வெட்டி போட்டிருக்காங்க ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ நான் பேசுகிறதுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. சீமான் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் பங்கேற்றார். அதை பங்கேற்ற ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் பங்கேற்ற சீமான் தலைப்பு. கீழே வந்து பல பய அப்படியே வந்து கதறான். என்னமோ இவர்கள் வந்து அதான் சொன்னேன்ல, இவங்க வேற மாதிரி இவங்க அதில் கதறல பல பேர் வந்து சொல்கிறான், சீமானை அந்த பார்ப்பனர் வந்து பாராட்டுறாரு, உனக்கு ஏன் எரியுது? மனிதர்கள் யார் பாராட்டினாலும் மனிதர்களால் எல்லாரும் பாராட்டுற மாதிரி வாழ்கிற ஒரு மனித வாழ்க்கையை தான் வாழணும். அதுதான் வந்து மனுஷனுக்கு அழகு. அந்த வாழ்க்கை அண்ணன் சீமான் வாழ்கிறாரு. ஏங்க, நம்ம தம்பிகளுக்கு நான் வந்து ஒன்று கேட்குறேன். ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், அந்த இதை நம்ம ஒன்று நேசிக்கிறோம். அப்போ அந்த நேசிப்பு அந்த இடத்துல நம்ம இருக்கிறதுக்கு எது வந்து ஒரு கெத்து, எது அப்படி ஒரு தலை நிமிரம் அப்படி போயிடலாம், ஏய் நான்லாம் சீமான் தம்பிடா, நாங்களாம் அந்த யார் தெரியுமில்ல, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்டா அப்படின்னு போனோம்னா அது எவ்வளோ ஒரு கெத்தாக இருக்குது. அதை விட்டு இந்த Tvk தமிழக வெற்றி கழகம் பிள்ளைகள் அவங்கெல்லாம் அந்த பக்கத்தில் நின்னாங்கன்னா ஒரு மாதிரி பயமாக இருக்கும், அப்படியே பதற்றமாக இருக்கும். நம்ம தம்பிட்டோட இன்றைக்கி அதான் சொல்லிகிட்டு இருந்தேன், என் பக்கத்தில் உட்காந்துட்டு யாராவது நீங்கள் வந்து விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா மகானுங்க அவர்லாம் அப்படின்னு சொல்லிவிடுவேன். நீங்கள் அண்ணன் சீமானை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க? பொழைக்க தெரியாதவருங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அது அனுபவம் இருக்குது. இந்த சொல்கிறோம் பாருங்களேன், இந்த இந்த இடத்துல ஒரு கோடு இருக்குல்ல, இந்த பல்லு பதிஞ்ச மாதிரி. இந்த பல்லு பதிஞ்சது எப்படின்னா, இது போல் ஒரு லூசுங்க ஏற்கனவே இருந்துச்சுங்க பாருங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்தநாள் இன்னைக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். அந்த ரசிகரில் நான் ஒரு முக்கியமான ரசிகர். அதில் அவர் படங்கள் நான் வந்து விரும்பி பார்ப்பேன். ஆனால் அந்த பைத்தியக்கார ரசிகராக இருக்க மாட்டேன், படங்களை விரும்பி பார்ப்பேன். அப்போ நான் படிச்சுக்கிட்டு இருந்த சமயம், நான் திரைத்துறையில் இருந்த சமயங்களில் வந்து அங்கே ஒரு நடனம் செய்கிறதெல்லாம் அப்போ வந்து ரொம்ப எல்லா ஊர்லேயுமே அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ மாதிரி இந்த கட்டி பிடிச்சி அப்படிலாம் இருக்காது. அது ஒரு கலையாக பண்ணிகிட்டு இருந்த சமயங்கள் இருந்துச்சு. அதில் வந்து நான் இப்போ வந்து ரஜினி கேரக்டர் நான் போடுவேன். அதில் வந்து இந்த பாபா படம் வந்தப்போ பண்ருட்டி பக்கத்தில் ஒரு ஊரில் அப்போ வந்து இந்த பாமக இவங்களுக்கெல்லாம் ஒரு இது இருந்துகிட்டு இருக்கும். அப்போ வந்து விஜயகாந்த் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாப்புலராக வந்துகிட்டு இருந்த சமயம் அந்த சமயம் அவர்லாம் கட்சிலாம் ஆரம்பிக்கலன்னா அப்போ விஜயகாந்த் எம்ஜிஆர்லாம் அவங்க வந்து பெருசாக பேசுவாங்க. அது போல் சமயத்தில் அந்த நான் ஆடி முடிஞ்ச கையோடையே உள்ளே இருக்க மாட்டோம். அது சீமான் தம்பிகள் எப்போவுமே அப்படி தான் பேசி முடிஞ்சால் நம்ம பிள்ளைங்க எப்படி வந்து வெளில நின்றுக்குவாங்களோ அது போல் வந்து இந்த நடனம் செய்கிறவங்க இதெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க போய் அதுக்கப்புறம் ஒரு அறையில் உட்காந்துக்குவாங்க, இல்லாட்டி அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அதில் போய் உட்காந்துக்குவாங்க. அந்த பாட்டு கச்சேரி முடிஞ்சிருச்சுன்னா, அந்த பாட்டு அவங்களோட அந்த இது முடிஞ்சிருச்சுன்னா நான் என்ன செஞ்சுட்டேன், கீழே இறங்கி வந்துட்டேன். வந்தோடனே ஒரு பக்கம் வந்து இதை வந்து கேட்டுக்கணும், ஏன்னா இந்த தவெக கிட்ட மாட்டினோம்னா நம்ம எப்படி தப்பிக்கணும், நான் எப்படி தப்பிப்பேங்கிறதுக்கு என் தம்பிக்கு தான் அதில் இருக்கிறவனும், அது எப்படி தப்பிப்பேன், ஏன்னா அதுக்காக நான் வந்து பட்டிருக்க பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு ஒரு சின்ன ஒரு இது, இதை மட்டும் லைட்டாக கேட்போம்.
இறங்கி வந்து நின்றுட்டேங்க. நின்னகையோட கேட்குறாங்க, தலைவா கொஞ்சம் சரக்கு அடிச்சிருக்காங்க அந்த ரசிகர் மன்றத்தில் அந்த பசங்க, அந்த அந்த ரசிகர்கள். ஏன்னா ஒரு ரசிக மனப்பான்மைங்க எந்த அளவுக்கு வந்து எதையுமே சிந்திக்க முடியாமல் ஆக்கியிருக்கு பாருங்க. அந்த இடத்துல வந்து அவன் நின்று தலைவாங்கிறான், என்ன எதுவும் சொல்ல முடியாது இல்லையா, சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம வந்து பேசுகிறோம். பேசணுன்னா அவன் கேட்குறான், எப்போ அரசியலுக்கு வருவேங்கிறான். எப்போ அரசியலுக்கு வருவோன்னா நமக்கு என்ன சொல்கிறது என்னன்னு ஒன்றுமே புரியல. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு இது இப்படி தொடச்சிக்கிட்டே நான் செஞ்சேன், கையை இப்படி தூக்கி இப்படி மேலே காட்டிட்டேன். ஏன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அவன் என்ன செஞ்சாங்க, அங்கேருந்து வந்து சக்குன்னு கடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல இந்த கண்ணம் தான் நினைக்கிறேன், ஒரு கோடை ஒன்று இருக்கும் இந்த இடத்துல கடிச்சிட்டான். சுண்ணாம்பு இங்கே வச்சுட்டு அவன்கிட்ட நான் தப்பிக்கிறேன், அதை கடிச்சிட்டு அவன் தலைவா அப்படின்னா. ஏன்னா அது அந்த சமயத்தில் நான் வந்து ஏற்கனவே கன்னத்தில் கடி வாங்கினவன்ல, இப்போ திருப்பி நான் வந்து தவெக vijay ரசிகர்கள்ட்ட வந்து நான் கழுத்தில் கடி வாங்க வரானு அப்படின்னு என் தம்பிகிட்ட சொன்னேன். இப்போ அது போல் ஒரு ரசிகர்கள் இப்போ பாருங்கள், நேற்று வந்து ஒரு இதில் வந்து பேசும்போது ஒரு பாப்பா ஒருத்தவங்க சொல்கிறாங்க, பார்க்க முடியலங்க, அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, ஒரு இதாகிடுச்சுங்க, அப்படியே சுடுகாட்டிலேருந்தே எழுந்திரிச்சு வந்தாப்புலே இருக்குங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போது ஒரு ரசிப்பு தன்மையோட அப்படி போயிட்டு இருக்க கூட்டத்தை அண்ணன் சீமான் வந்து எந்த அளவு வந்து அழகாக வழி நடத்தி திசை திருப்பி கொண்டு வரான் பாருங்க. அந்த அவங்க போக்கிலே போய் அவர்களை ஒரு புரட்சியாளர்களை மாற்றி கொண்டு வரான் பாருங்க. எந்த இடத்துலையுமே நம்ம இருக்கிறவங்க போது என்ன நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும்னா, எதை வந்து நமக்கு ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்னா, நம்ம இருக்கிற நான் இப்போ வந்து அண்ணன் சீமானை வந்து எப்படி பார்க்குறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளராக நான் பார்க்குறேன். இந்த மண்ணில் வேறு எவனும் இது போலலாம் செய்ய மாட்டாங்க. இதனால் வந்து எவ்வளோ பின்விளைவுகள் வரும், எவ்வளோ விமர்சனங்கள் வரும், அதெல்லாம் பற்றி கவலையே இல்லை. சரியானதை செய்யணும். இதுதான் புரட்சியாளர். எல்லாரும் போகிற பக்கத்துலேயே போயிட்டு இருக்க மாட்டான். தான் எது இப்போ வந்து இப்போது vijay வந்து பேசுகிறாங்க தமிழக வெற்றி கழகத்தில் அன்றைக்கி பார்க்குறோம், புதுச்சேரி மாநிலத்தில் இங்கே வந்து அது என்ன கிடையாது, மது கிடையாது, அது என்னது ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாப்புல. போட்டகையோட அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்மளே செய்தி பண்ணியிருந்தோம், அவர் எழுநூற்றி ஐம்பது ரூபா மதிப்பு உள்ள அந்த பொருட்கள்லாம் வந்து மக்கள் கொடுக்குறாங்க ரேஷன் கடை மூலியமாக அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல எழுதி கொடுத்ததையே வந்து பேசுகிறதுக்கு உண்டான அந்த தலைவர்கள் பின்னாடி போகிற அந்த இளைஞர்களையும் திருப்பி கொண்டாடணும். அதே சமயத்தில் இங்கே கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி தான் மிக சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இங்கே அப்படி நிறுவிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. இங்கே வந்து அனைத்து அனைத்து உயிர்களுக்கான அரசியல் இந்த இடத்துல இருக்கும்டா, அனைவரும் மனிதர்கள்டா. அந்த மனிதர்கள்ட்ட வந்து இந்த பழக்க வழக்கங்கள், நட்புகள், உறவுகள் வந்து எப்போவுமே வந்து ஒன்றா தாண்டா இருக்கணும், அதை வந்து உடச்சிட்டு போயிடக்கூடாதுடா அப்படிங்கிற அந்த ஒரு பாசத்தை, அந்த ஒரு பிணைப்பை வந்து ஒன்று பண்ணுறான் பாருங்க அண்ணன் சீமான். அதுதான் சீமான். அந்த கூட்டத்தில் போய் பேசினாரு அப்படிங்கிறத வந்து இவ்வளோ அழகாக போட்டீங்க. என்ன பேசினாருங்கிறத போட்டுக்கணும்ல. என்ன பேசினாரு?
த ஈவேராவா ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கௌதமண்ணன் எழுதுகிற புத்தகத்தில் ஈவேரா அவர்களோட அந்த அந்த அவர் எழுதின அந்த கடிதங்கள்லாம் போடுவாங்க. அதில் வந்து ஒரு கடிதத்தை சொல்லியிருப்பாங்க, உலகம் முழுவதிலும் உள்ள, நாடு முழுவதிலும் உள்ள பெண் உரிமைக்காக பேசிய நான், ஈவேரா எழுதினது அது, என் மனைவிக்கும் என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அதை கொடுத்தேன் என்றால் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் ஐயா பாரதி இருக்கிறாங்கல்ல, பெரும் புலவன் அவர்கள், அந்த பாரதி வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, அண்ணன் பேசும்போது இன்றைக்கி வந்து எவ்வளோ பேர் பார்ப்பான். அது வரைக்கும் இருந்த கூட்டங்களில் நம்ம வந்து இப்போ பல கூட்டங்கள் நம்ம பார்க்கலாம். இருக்கை, அதாவது நாற்காலி சேரில் வந்து உட்காந்தும் போது ஆம்பளை உட்காந்துருப்பாங்க, பொம்பளைங்க வந்து அப்படி நின்றுட்டு இருப்பாங்க. அப்படி தான் நம்ம வந்து பார்த்துருப்போம், பெரிய கொண்டை அந்த பொட்டுலாம் வச்சுக்கிட்டு. ஆனால் இங்கே அந்த பெண்ணை உட்கார வச்சு பாரதி நின்றுட்டு இருந்தாருன்னு சொன்னாங்கல்ல, அது வேற லெவல். அது அதை இது இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பெண்ணியத்தை வந்து எப்படி நம்ம மதிக்கணும், ஒரு பெண்ணாக வந்து அவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கணும், பொண்டாட்டி ஆகிட்டதுனாலே நமக்கு வந்து அடிமை இல்லை, இதெல்லாம் வந்து இப்படி தான். இதான் சீமான். இதை செய்ய அப்படின்னு சொல்ல மாட்டார். ஆனால் அவரை பார்த்து நாங்களாம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஒரு தடவை கேட்குறாரு ஆரம்ப கட்டத்தில், ஏன் பத்திரிக்கை வந்து என் பணக்காரன் தான் நடத்தணுமா, ஒரு பேச்சுவார்த்தை. அதுலேயே வந்து இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, நம்ம வந்து தொலைக்காட்சி வைக்கணும் இது வைக்கணும்னு சொல்கிறாங்க தம்பி, ஆனால் நம்ம செய்தி ஆகணுமா அல்லது நம்ம வந்து செய்தி ஆக்கணுமா? எப்படி நம்ம வந்து நிறுவனம் வச்சு நடத்தினோம்னா அடுத்தவங்களை நம்ம செய்தி ஆக்கணும், நம்ம செய்தி ஆகணும்னா அதுக்கு உண்டான தகுதியை வளர்த்துக்கணும். அந்த வேலையை அண்ணன் சீமான் அப்படி நமக்கெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தாப்புல. அப்போ வளர்க்கும் போது நம்ம என்ன தோணுச்சு, அண்ணன் நீ செய்தி ஆகு, நான் இதெல்லாம் செய்தி ஆக்கிறதுக்கு உண்டான வேலையை நான் முழுமையாக பண்ணுறங்கிறதுக்காக தொடர்ந்து இந்த வேலையை வந்து தொடர்ந்து ஒரு எப்படி சொல்கிறது, வேள்வி அப்படிம்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அதுக்குன்னு ஒரு பயிற்சி எடுத்து பல பேர்கிட்ட கற்றுக்கிட்டு அப்படி வந்து ஆரம்பித்தது தான் மாநாடு செய்தி குழுமம். இந்த மாநாடு மீடியா ஹவுஸ் இன்றைக்கி வளர்ந்துருக்கு. மாநாடு நியூஸ் மீடியாங்கிறது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது காரணம் என்னென்னா அண்ணன் தான், அண்ணன் சீமான் தான். எவ்வளோ விமர்சனங்கள் என்னென்னமோ நடக்கும், ஆனால் அதை மீறியும் நம்ம பிள்ளைகள் நிற்கிறாங்க, அண்ணன் தம்பிகள் வந்து அவ்வளோ அழகாக நிற்கிறாங்க அப்படின்னா அது காரணம் வந்து சீமானின் வளர்ப்பு. இப்போது இவங்க சில பேர் பேசும்போது சொல்கிறாங்க, அதில் வந்து நம்ம வந்து அந்த பின்னூட்டங்களை நம்ம பார்க்குறோம். அண்ணன் சீமான் வந்து அங்கே போய் பாரதிக்கு வந்து பேசிட்டாரு அப்படின்னு. அதில் பேசின எவ்வளோ ஒரு விஷயங்கள், எவ்வளோ ஒரு இது, தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரு பேரை எவ்வளோ நாளைக்கு முன்னாடி ஒரு கனவு காண்டிருக்கிறான். இப்போ அப்துல் கலாம் அவர்கள் சொல்லும்போது வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறோம். அதை சீமான் சொல்லும்போது ஏன் இதை வந்து சிறுமையானமாக்குறோம்? பாரதி இதுதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை ஏற்று அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அதுக்கான வேலைகளை அவங்க செய்கிறாங்களே இல்லையோ, நம்ம உறுதியாக செய்வோம். நம்ம பிள்ளைகள் நம்ம தம்பிகள் உறுதியாக நம்ம வந்து செய்துட்டு இருப்போம். அதில் எந்த இதுவுமே இல்லை. போய் ஐம்பது ஆண்டு காலம் நாங்கள் வந்து அரசியலில் இருந்தவங்கிறவங்கெல்லாம் போய் இப்படி இருக்கவங்கள்ட்ட போய் உக்காந்துக்கிறாங்க. அங்கே கேட்க வக்கு இல்லை. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே நான் அமைச்சராக இருந்தேன், நான் எல்லாமே நான் செஞ்சேங்கிறவங்க அன்னைக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் பிறந்த பிள்ளைகிட்ட நீ தான் எனக்கு தலைவன், நான் உன்னை பார்க்கும்போது அப்படின்ட்டுறாங்க. அதை வந்து கேட்க வக்கு இல்லை. ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு அவ்வளோதான். அதுக்காக வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த சம்மந்தம் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இவங்க வந்து யாரெல்லாம் கூடாதுன்னு சொல்லி பேசுகிறாங்களோ நம்ம வந்து அதை சொல்லலை. அந்த ஒரு ஆரிய பெண்மணி ஆரியம்லாம் பேசுகிறாங்கல்ல, அவங்களோட சம்மந்தம் வச்சுருக்கிறாங்க இதே திராவிட முன்னேற்றம் திமுக கழகத்துக்காரவங்க. இன்றைக்கி சன் டிவி குரூப்பு சொல்ல போனால் அவங்க இதில் வந்து இருக்கிறாங்க, அவங்கள வந்து இவர்கள் வந்து தலைவராக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் ஒரு மாவீரனா மனசில் உள்ளது தெளிவாக பேசுகிறதுக்காக எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் நேரடியாக போய் நின்னா பாருங்க, அதான் அண்ணன். அப்போ அவங்ககிட்ட இருக்க நமக்கு வந்து எவ்வளோ ஒரு இது இருக்கும். இவங்க எனக்கு ஒரு கேள்வி, இப்போ வந்து இந்த ஐயா பெரியார் ஐயா பெரியார் அப்படின்னு பேசுகிறாங்க. ஐயா பெரியார் வச்சுட்டோம்னா இங்கே வந்து இங்கே அந்த பார்ப்பனர் அப்படின்னு அந்த பிறந்ததுக்காகவே வந்து அவங்கள வந்து நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா இந்த திராவிடத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் வந்து ரொம்ப போட்டு குழப்புவாங்க. நீங்கள் வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நாங்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோங்கம்பானுங்க. இது இதே போல் பேசி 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 ஐம்பது ஆண்டுகளாக நம்ம குடும்பத்தை, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம அம்மா அப்பாவை, நம்ம பெரியப்பா சித்தப்பனை கொண்டு வந்து இப்படி நிப்பாட்டிட்டாங்க. இனிமே அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறத அடித்து உடைக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டுகளும் சரி, அண்ணன் சீமான் இந்த தளத்துக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வந்து முளைச்சிடவே கூடாது, துளுத்துறவே கூடாதுங்கிறதுக்காக பல வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கடைசி ஆயுதமாக வந்து அட்டக்கத்தியை கொண்டாந்து இறக்கிறானுங்க இந்த vijay அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் தான் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் யாரும் கிடையாது, நம்ம தான், naam tamilar கட்சி தான், அண்ணன் சீமான் தான். வேறு யாரையும் இதுக்கப்புறம் இறக்க முடியாது. திடீர்னு வந்து நான் இன்ப நிதியை கொண்டாந்து இறக்க போகிறீங்களா, இல்லை உதயநிதியை கொண்டாந்து இறக்க போகிறீங்களா? இந்த வன்னி அரசெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப பேசுவாப்புல. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும். நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி அவர் பேசுனது இங்கே வந்து நியூஸை வந்து தொலைக்காட்சியில் வந்தது எல்லாருமே பார்த்தோம். ஆனால் அவர்கள் மேற்கொண்டு இன்றைக்கி வந்து உட்காந்துட்டு என்ன பேசுகிறாங்க, அண்ணன் சீமானை வந்து என்னமோ வேறு மாதிரியும், நாங்கள் என்னமோ வேறு மாதிரியும், இவங்கெல்லாம் வந்து இதுலேயே இருக்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. சின்ன சின்னதாக நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள் என் உறவுகளே. இப்போ நம்ம வந்து பெரியார் அவரோட நட்பில் யாரை வச்சுருந்தாரு? நீங்களே சிந்திச்சு பாருங்கள், யாரை வச்சுருந்தாரு? ஏன்னா அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு? இவர் கல்யாணம் பண்ணும்போது யாரை வந்து பார்த்தோமே, நம்ம எல்லாம் தான் பார்த்தோமே, யார் மூலியமாக வந்து ஐயா பெரியாருக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து தூது விட்டாங்க, இல்லை அதுக்கு வந்து இது செஞ்சாங்க? அப்போல்லாம் இவங்களுக்கு தெரியல.
அப்போ இவர்கள் வைத்துக்கிட்டால் நட்பு நட்பு அது. ஆனால் சீமானும் சீமானின் தம்பிகளும் செய்தால் அதை வந்து இவங்களை வந்து ஒரு ஒரு வகையான அது என்ன சொல்கிறது, அந்த பொறப்பொறப்பு, அது பொச பொசப்பு. ஆனால் இது எல்லாத்தையும் முறியடித்து இந்த மண் மலை இங்கே வந்து மலட்டுத்தன்மையெல்லாம் வந்து அடைஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக, இந்த மண் வந்து வளம் பெறத்துக்காக, மக்கள் நலம் பெறத்துக்காக ஒரு நல்லாட்சி இந்த மண்ணில் வந்து மலர்ந்துட ஒரு மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் நம்ம பிள்ளைகளுக்கு வாய்த்திட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து நமக்கு கிடச்சிருக்கிறது தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, சமரசமானாங்க. ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் எந்த தளத்தில் போய் நின்னாலும் சரிங்க, அந்த இடத்துல இவரோடது இவரோடதுலேருந்து அவர் நவரவே மாட்டார். இப்போ வந்து நம்ம பட்டுக்கோட்டையார் சொல்லுவார்ல, காலம் தெரிந்து கூவும் சேவலை வந்து கவுத்து போட்டாலும் வந்து கூவும், கல்லை தூக்கி பாரம் வச்சாலும் கணக்காய் கூவும் தவறாதும் பாரு. அந்த வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் மிக சிறப்பாக செய்வாங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கிறவங்க இவர் தமிழ் தமிழ் தமிழர்னு பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற சில அண்ணன்கள் பேசுனதையும் நீங்கள் வந்து கேட்டு பாருங்களேன். முண்டாசு கட்டிய பிரபாகரன் அப்படிங்கிறாங்க பாரதியை, அதுதான் அண்ணன் சீமான். அந்த இடத்துல போய் இவர் வந்து நூலை வாங்கி போட்டுக்கிட்டு வரல, நானும் ஒரு இந்து தான் அப்படின்னு சொல்லி நூலை எடுத்து காட்டினவங்க பக்கத்தில் நிற்கல. அந்த இடத்துல போய் என் தலைவனை விதைச்சிட்டு வந்திருக்க அண்ணன் சீமான். என்றைக்கும் எதோட போய் நின்னாலும் சரி, இது வந்து வைரக்கல், எதோடையும் போய் அதோட போய் கரைஞ்சி போயிடாது, உப்புக்கல் மாதிரி. இவர்கள் உப்புக்கல் தப்பாக கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உறுதியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே வரணுங்க, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், ஆட்சி அதிகாரத்தை தொட்டே ஆகணும். எத்தனாவது இடத்துல இருந்தாலும் விவசாய சின்னத்துக்கு பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே பார்த்துருக்க அத்தனை பேருமே அந்த விவசாய சின்னத்தை தொட்டு அது எத்தனாவது இடத்துல இருந்தாலும் அதை மொதல் இடத்துக்கு கொண்டாடுற அளவுக்கு அண்ணன் முதலமைச்சர் ஆக்குற அளவுக்கு வாக்கு செலுத்தி ஒவ்வொருத்தவர்களும் இப்பயே இப்பயே வந்து குறைந்தபட்சம் வந்து மூணு வாக்கு. இப்போ நான் இருக்கிறேன்னா எனக்கெல்லாம் வந்து ஒரு முந்நூறு நானூறுக்கு மேலே நம்ம கொண்டு போயிட்டோம். அது வந்து ஒரு தோராயமாக நான் சொல்கிறது, அதுக்கு மேலே தான் இருக்குது. ஏன்னா நம்ம செய்கிற பணிகள் செய்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க கேட்கும்போது நம்ம சொல்கிறது, ஏன் எல்லோரும் தான் இருந்தாங்கல்ல, செய்யல இல்லை, சீமான் தம்பியும் நாம் தமிழர் கட்சிக்கார பத்திரிக்கைக்காரன் நான் தானே செய்கிறேன், அப்போ போடு ஒரு ஓட்டை அப்படின்னோம்னா நம்ம செஞ்சிட்ருக்க எத்தனைன்னு நம்மளோட இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த செயல்கள் யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நமக்கு வந்து வாக்கு செலுத்த தயாராக இருக்கிறாங்க. அதுபோல் ஒவ்வொருத்தவங்களும் எதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறேன்னா, எனக்கு நான் சொல்லிக்கலாம், இல்லை அடுத்தவங்களை நான் சொல்கிறத விட என்னையும் நான் சொல்லிக்கலாங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதே போல் என் தம்பிகள் நிறைய பேர் வந்து வேலைகள் செய்கிறீங்க. உள்ளுக்குள்ளே சில இது இருக்கலாம், இவரை வந்து பிடிக்காமல் இருக்கலாம், அவர் வந்து நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிணக்குகள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு, இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நம்ம சண்டை வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இப்போ வந்து நமக்கான வேலை எது, அடுத்தவர்கள் முன்னாடி தான் நம்ம சண்டை போடணும். நாம் தமிழர் கட்சிக்குள்ளே உள்ளவன்ட்டு நம்ம யாருன்னு காட்டணும்னு அவசியம் இல்லை. அவன் நம்ம அண்ணன், நம்ம தம்பி. இந்த அரசியல் தளத்தில் மிக தெளிவான ஒரு பாதையை வந்து வகுத்து அண்ணன் சீமான் நம்மளை அழைச்சி போயிட்டுருக்கிறாரு. இதில் வந்து அண்ணன் சீமானின் வெற்றி தான் உன்னோட வெற்றி, என்னோட வெற்றி. இதை இதை வந்து முழுவதும் புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு ஒவ்வொருத்தவங்க குறைந்தபட்சம் மூணு வாக்கு அப்படிங்கிறத கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அதையும் நீங்கள் வந்து செய்யுங்க. அவங்க அப்பா அம்மா இல்லாமல் நான் சொல்கிறது குடும்பத்தில் இருக்க மூணு வாக்கு இல்லை, இவர்கள் நட்பு வட்டத்தில் மூணு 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 பெருக்கிட்டு போங்க. சீமான முதல்வனாக்குங்க. நன்றி, வணக்கம்.